எமது பாராளுமன்றத்திலே வேட்பாளராக நிற்கிறார்கள். அவருடைய சின்னம் தாமரை சின்னம். இந்த தாமரை சின்னத்திலே மக்கள் எல்லாம் வாக்களித்து அதிகபட்சமான வாக்கு.
எடுத்துக்கொண்டது ஐம்பது ஆண்டு காலமாக கிடப்பில் போடப்பட்டிருந்த அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கிற ரயில்வே பாதை வேண்டும் என்று இன்று நேற்றல்ல ஐம்பது ஆண்டு காலமாக முயற்சி செய்தீர்கள், விருப்பப்பட்டீர்கள். காமராஜர் காலத்திலிருந்து எதிர்பார்க்கப்பட்டது. ஆக இந்த இந்த முயற்சி எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள் போனார்கள், யாரும் அதை செய்து முடிக்க முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் முடியாத ஒரு திட்டத்தை, ஆண்டு கால கனவு திட்டத்தை என்னால் செய்ய முடியும் என்று கையில் எடுத்து அரசே அதை செய்ய முடியாது மூடிவிட்டார்கள். ஏன்னா இந்த நகரத்தை நான்கு நகரம் இணைத்தோன்னா போதுமான வருமானம் வராது, ரயில்வேக்கு நஷ்டம் வரும்னு சொல்லிட்டு இந்த திட்டம் வேண்டாம் என்று மைய அரசு ரயில்வே நிர்வாகம் மூடிவிட்டது. ஆனால் அடுத்த நாள் கேபினட் மீட்டிங் இருந்ததுனால வர முடியாமல் போச்சு. அதே நேரத்தில் அவர் வந்து அன்றைக்கு அண்ணாமலை சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அவரிடம் சொல்லி, மரியாதைக்குரிய பாரிவேந்தனிடம் சொல்லுங்கள், சர்வே செய்து மட்டுமல்ல, இது ஒரு ஆயிரம் கோடி திட்டம். அந்த ஆயிரம் கோடி திட்டத்தை வருகிற இருபத்தி நாலாவது நிரந்தர பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படும், இரண்டு ஆண்டுகளில் ரயில்வே வந்து சேரும் என்று உங்கள் மூலமாக என்னுடைய வாக்குறுதியை சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஓட வைக்கிறேன் நான். அதோடு அதோடு கூட அதோடு கூட கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் தேர்தலில் வருகிற பொழுது நான் தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குறுதியை தந்தேன். என்ன வாக்குறுதி? இது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி நிறைய ஏழை மக்கள் வாழுகிற தொகுதி. ஆகவே இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் தொகுதிக்கு ஐம்பது பேர் வீதம் பொறுக்கெடுத்து ஆயிரத்தி இருநூறு பேருக்கு என்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற ஏழை எளிமை எளிய மக்களுக்காக ஆயிரத்தி இருநூறு பேர் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி அளிக்கப்படும் என்று சொன்னேன். ஆக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயிரத்தி இருநூறு மாணவர்களும் இன்றைக்கு அந்த குடும்பத்திலே பட்டதாரிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பல பேர் பேச்சு இன்றைக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஒரு தனிய ஒரு சரியான ஒரு வேலைக்கு போக வேண்டுமானால், ஒரு தரமான பள்ளி பள்ளியில் படிக்க வேண்டுமானால் மிக மிகப்பெரிய பொருள் செலவு ஆகும். அதையெல்லாம் அவர்களுக்கு கனவாக இருந்திருக்க கூடும். அதையெல்லாம் செய்து இன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு வெற்றி பெற்றவர்களாக வாழ்க்கையில் ஒரு பட்டதாரியாக அந்த ஊரில் இன்னைக்கு பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறு பேர் என்பதும் அவர்கள் படிக்க வைத்த என்பதும் உங்களுக்கு பெருசாக தெரியாது. எதை சொன்னால் பெருசாக தெரியும்? அதற்கான செலவை சொன்னால் தான் பெருசாக தெரியும். எவ்வளவு செலவு தெரியுமா அவங்களை படிக்க வைக்கிறதுக்கு? நூற்றி எட்டு கோடி கொடுத்துருக்கோம். நூற்றி எட்டு கோடி செலவு பண்ணி ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு நான்கு ஆண்டுகள் பட்டதாரிகளை ஆக்குவதற்கு அவர்கள் இன்ஜினியராக படித்திருக்கிறார்கள், சட்டம் படித்திருக்கிறார்கள், எம்பிஏ படித்திருக்கிறார்கள், விவசாய கல்லூரியில் பட்டம் பெற்று வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் சொல்ற போது வழக்கமாக அவர் அரசியல்வாதி எதுக்கு வருவான்? பாதி பணம் சம்பாதிக்கத்தான் வருவான். பெரும்பாலான அரசியல்வாதி வருவதே எதுக்குன்னா ஏதாவது வழி பண்ணி எவனா என்ன சம்பாதித்தோம் என்பதற்காகத்தான் வருவான். அப்ப இதை பார்க்கிற போது என்னடா இந்த மாதிரி ஒரு ஏமாளி எம்பின்னு நினைக்கலாம். நான் ஏமாளி அல்ல. என்னுடைய நோக்கம் எல்லாம் முடியாதவர்களுக்கு உதவுவது, ஏழ்மையிலே உள்ளவர்களுக்கு அவர்களை உதவி அவர்களை மேலே தூக்கி விடுவது, அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கையே. அதை நான் ஒரு புண்ணியமாக நினைக்கிறேன். அதனால அத்தகைய செலவிலே அவர்களை படிக்க வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ வந்து மீண்டும் உங்களிடம் வந்து நிற்கிறேன். எதற்காக? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போகிறது. இந்த மாசத்துல பத்தொன்பதாம் தேதி வரப்போகிறது. அதை உங்களுடைய வாக்கை தேடி இப்போது வந்திருக்கிறேன். அந்த வாக்கு கேட்கிற அந்த நேரத்தில் இப்பொழுது மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி ஒன்று, அது தொடரும். அது அல்லாமல் இப்போது மேலும் ஒரு வாக்குறுதியை தர, தர இருக்கிறேன். அதுதான் இதே பாராளுமன்ற தொகுதியில் மீண்டும் ஏழை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, அங்க மாணவ மாணவிகள் சில ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மருத்துவ உதவி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்டுருவாங்க. ஆக உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் என்ற அளவில் உங்களுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்ப குடும்பங்களுக்கும் உங்களுக்கு அந்த எழுபது அமைச்சர்களும் இந்த பத்தாண்டு காலத்தில் ஏதாவது லஞ்சம் ஊழல் வந்திருக்கிறதா? பெயர் பெற்று இல்லவே இல்லை. ஒரு பைசா வாங்கியதாக வரலாறே கிடையாது, யாரும் சொல்லவும் முடியாது. ஆனா அதே தமிழ்நாட்டில் பாருங்க, தமிழ்நாட்டுல பெரும்பாலும் அத்தனை அமைச்சர்கள் மூலம் இன்னைக்கு ஊழல் ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள போயிருக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு பெருமைக்குரிய இந்த பாரத பிரதமராக இருக்கிற அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து போகிற எம்பிக்கள் நல்லவர்களாக, தூய்மையானவர்களாக, நாட்டுக்கு உழைப்பவர்களாக, உங்கள் தொகுதிக்கு தேவை தேவைப்படுகிற நிதியை கொண்டு வருபவர்களாக நீங்கள் பார்த்து வாக்களிக்கணும். அதனால நீங்க யாருக்கு வாக்களிக்கணும் என்பது இந்த புத்தகத்தை படித்தாலே தெரியும். அந்த வகையில் நிச்சயமாக எனக்கு வாக்களிப்பீர்கள் நம்புகிறேன். மறந்து கூட சுட்டி சுட்டெரியும் சூரியனுக்கு வாக்களித்து விடாதீர்கள். ஐம்பது ஆண்டு காலமாக அவர்களுக்கு வா வாய்ப்பு கொடுத்தீர்கள். இந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஏதும் பெரிதாக செய்யவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் செய்ததெல்லாம் தமிழ்நாடு ஒரு ஊழல் நாடு, தமிழ்நாடு ஒரு லஞ்சம் நாடு என்று மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு பேர் வாங்கி, கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால அந்த குடும்பத்தில் வருகிற ஒரு தம்பி நாளைக்கு எனக்கு வாக்கு கொடுங்கள் என்று கேட்கிற போது அந்த ஊழலுடைய அங்கமாக அந்த குடும்பம் இருக்கிறது. அவர் வந்து நீங்க என்னன்னா அந்த ஊழல்வாதிகளுக்கு வாக்களித்தால் அந்த பாவத்தை அது உங்களுக்கு சேரும். யார் ஊழல் அப்படின்னு.